ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. அதனால் கொஞ்சம் டைம் இல்லை, அதனால் இப்போ தான் வீடியோ போடுறேன். இது பார்த்தீங்கன்னா புதன்கிழமை எடுத்த வீடியோ. புதன்கிழமை நைட்டு நம்ம வீட்டில் என்ன பிரச்சனை பார்க்கலாமா? நல்லா ருசியாக சூப்பராக சமைச்சு நாங்கள் வந்து நைட்டு சாப்பிட்டோம். பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு நல்லா வந்து கொஞ்சம் கெட்டியாக கொஞ்சமாக ஒரு 1/4 கிலோ கறிக்கு மேலே மட்டும் போட்டு குழம்பு வந்து வச்சாச்சு. சூப்பர் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரசம் மதியம் தான் வச்சோம். நாட்டுக்கோழி குழம்பும் ரசமும் மதியம் வச்சோம். சாப்பாடு செஞ்சிருச்சு. இது ரெண்டு மட்டும் தான் இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தயிர் பச்சடி. தயிர் பச்சடி இருந்தாவே என்ன அர்த்தம்? கண்டிப்பாக நம்ம வீட்டில் பிரியாணி தான். அது சீரக சம்பா நாட்டுக்கோழி பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணியோட நாட்டுக்கோழி பிரியாணி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு டம்ளர் தான் சீரக சம்பா அரிசி இருந்துச்சு. அதை வச்சு நாட்டுக்கோழி வச்சு பிரியாணி வந்து பண்ணிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா அதில் சாப்பாடு மட்டும் லைட்டாக வந்து கொஞ்சம் வந்து அந்த குழஞ்சி போன மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா பக்காவாக சூப்பராக செம்மையாக இருந்துச்சு. எல்லாமே வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு. ஏன்னா சீரக சம்பா வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். பாஸ்மதி ரைஸ்னால் கொஞ்சம் இன்னும் உதிரி உதிரியாக இருக்கும். இது அப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து சாப்பிட்டாச்சு. பிரியாணினா யாருக்கு பிடிக்கும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் பிரியாணினா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நாங்கள்லாம் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணியிருந்தோம். அதாவது மீனா மீன் இல்லை, கோழி வந்து சில்லி மாதிரி வந்து போட்டிருந்தோம். லெக் பீஸ் தம்பி கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு லெக் பீஸும் ஈரல் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு 1/4 கிலோ பக்கமாக வாங்கிட்டு வந்து ரெண்டையும் போட்டு வந்து பொரிச்சாச்சு. சரி கடிச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா இதான் எங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு. நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்ன சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோ பார்க்கலாம். பாய்.